அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமளான் மாதம் நம்மை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். நல் அமல்களால் நம்மை நாமே ரமலான் மாதத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்குரிய திருப்தி அடையக்கூடிய நல் அமல்களில் அதிகமாக ஆர்வத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நோன்பு வைக்கின்றோம், இரவெல்லாம் நின்று வணங்குகின்றோம், அதிகமாக குர்ஆன் ஓதுகின்றோம். இதோடு சேர்த்து சதக்காக்களையும் வாரி வழங்குகின்றோம். சதக்கா என்ன இருக்கிறதோ அதை கொடுக்கின்றோம். நபி அவர்கள் பற்றி இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ், மக்களிலேயே அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்கள். என்னால் இயன்றதை கொடுப்பேன் என்று அல்ல, மக்கள் அனைவரை விட நான் அதிகமாக வாரி வழங்குவேன் என்ற எண்ணத்தோடு நபி அவர்கள் கொடுத்தார்கள், வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனக்கு என்ன முடியுமோ அதை நான் கொடுப்பேன் என்றல்ல. ரமலான் மாதம் நன்மைகளை மழை போல் பொழியக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சில நோட்டுகளை எடுத்து கொடுத்து என்னுடைய கணக்கை முடித்துக் கொள்வதல்ல, என்னால் முடிந்த அளவுக்கு வாரி வழங்க வேண்டும். வாரி வழங்குவதில் வள்ளலாக நபி அவர்கள் இருந்தார்கள். காற்றை விட மிக வேகமாக சதக்காக்கள் வழங்கியதாக ஹதீஸ்களில் பார்க்கின்றோம், நபியவர்கள் வாழ்வில் பார்க்கின்றோம். எவ்வளோ சிரமங்கள் இருந்தன, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தன, சோதனைகளும் வறுமைக்கு மத்தியிலே நபியவர்கள் வாழ்ந்தார் அல்லவா. ஆனாலும் நபியுடைய வாழ்க்கையிலே ரமலான் மாதம் வந்துவிட்டால் இயன்றது மக்கள் அனைவரை விட அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள். நம்முடைய வாழ்வும் அவ்வாறு இருக்க வேண்டும் அல்லவா. நபியவர்கள் வழிகாட்டி அந்த வழிகாட்டுதல் நமக்கு ஒரு படி பாடமும் படிப்பினையும் அல்லவா. எனவே வரக்கூடிய காலங்களில் ரமலான் மாதம் இன்னும் எஞ்சியிருக்கின்றன. நம்மால் இயன்ற அளவுக்கு வாரி வழங்க வேண்டும். நம் ஊரில் நம் உற்றார் உறவினர்கள் யாரெல்லாம் இயலாமல் இருக்கின்றார்களோ நம்மால் இயன்ற அளவுக்கு இயன்ற அளவுக்கு வாரி வழங்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.